வைகை ஆற்றில் கொட்டி கிடக்கும் உங்கள் ஸ்டாலின் மனுக்கள். ஆமாங்க, இவங்க தேர்தல் வரன்றோன்னா பூஸ்ட் ஆகிடும், எனர்ஜி ஆகிடும், ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க திராவிட கழகம் எப்பயும் போல். ஏன்னா உங்களோட மக்கள் ஓட்டுலாம் அவங்களுக்கு தேவைப்படுதுல்ல. இந்த 4.5 வருஷம் காலம் ஆட்சியில் அவங்க பண்ணாத ஒரு சாதனை இந்த 8 மாதத்தில் பண்ணிவிடுவாங்கன்னு நம்ம தாங்க சிந்தித்து பார்க்கணும். யோசித்து பாருங்கள், இந்த 4.5 வருஷத்தில் எத்தனை பேர் மனு கொடுத்துருப்பீங்க, எத்தனை பேர் தாலுகா ஆஃபீஸ்க்கும் பட்டா வாங்குறதுக்கு எவ்வளோ தெரிஞ்சிருப்பீங்க. அப்போயே நடக்காத விஷயம் இந்த ஒரு 8 மாதத்தில் நடக்குமான்ட்டு நம்ம தாங்க சிந்திச்சு பார்க்கணும். இருந்தாலும் ஒரு நம்பிக்கை தான் மக்கள். சரி, இந்த ஆட்சி முடிகிறதுக்காட்டி இவங்க வந்து ஒரு நல்லது பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் லைனில் நின்று கால் கடுத்து போயிட்டு நீங்கள் ஒரு மனுவை கொடுத்து அப்பாடா இந்த மனு நம்மளுக்கு வந்து கோரிக்கை நிறைவேற்றிடுவாங்க, எப்படியோ இந்த ஆட்சி முடிகிறதுக்காட்டி இவங்க ஒரு நல்லது பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையோடு நம்ம போய் மனு அழைச்சிட்டு வந்தோம். ஆனால் நம்மளுக்கு காத்திருந்தது பெரிய இடி, பேரிடி தான் சொல்லுவோம், ஒரு அதிர்ச்சி தான். பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றில் எல்லா மனுவும் வாங்கிட்டு வைகை ஆற்றில் மிதக்க விட்டாங்க. இவங்களுக்கு என்ன தான் சொல்கிறது புரியலையே. மனு எதுக்கு வாங்குறாங்க? ஒரு கண் துடைப்பு தான், ஒரு விளம்பரத்துக்காக தான். மக்கள் நம்மளை எவ்வளோ விழிப்புணர்வோடு இருந்தாலும் இவங்க என்னமோ விளம்பர மாடல் நம்மளை ஏமாற்றிட்டே தாங்க வராங்க. இதற்கான ஒரு 2026 தேர்தல் வருது பாரு, அன்னைக்கு நீங்கள் இதுக்கு பதிலடி கொடுக்கணும். எங்கள் மனுவை நீங்கள் எங்கே தூக்கி போட்டிங்களோ அதே இடத்துல நாங்கள் ஓட்டு போட்டு உங்களை தூக்கி நாங்கள் அப்புறப்படுத்துவோம். இது உறுதி ஏற்றிங்கன்னா 2026 ஒரு பொற்காலமான ஆட்சி அமையும். இவங்களுக்கும் ஒரு பாடம் கற்பிப்பாங்க. வர காலகட்டங்களில் இது போல் ஏமாத்து வேலை பண்ணுறவங்களுக்கும் மக்கள் நல்ல பாடம் புகுட்டுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். வரவங்க யாருமே இந்த ஏமாத்து வேலையை பண்ணவே மாட்டாங்க. இவங்க எதுக்குங்க ஒரு விளம்பரம் மாடல் வாங்கி மனுவை கையெழுத்து போட்டு எல்லாம் சரியாயிடும்னு வச்சா ஒன்றே நடக்கலைங்க, ஏமாற்றம் தான்.